கடந்த ரெண்டு ஆண்டுகளாக அந்த மருந்துகளை ஆய்வு செய்யாத senior drug inspectors drug inspectors senior drug inspectors ரெண்டு பேரை நேற்றுக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம். இவ்வளோ நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிற காரணத்தினால் பல்வேறு மாநிலங்களில் ஏற்பட ஏற்படவிருந்த உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அந்த மருந்து தடை செய்யப்பட்ட காரணத்தினால் ஒருவருக்கும் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கிறது. இன்னொன்னு, இது ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அளவிலான ஏற்றுமதி சம்பந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய அளவிலான பிரச்சனை. இதை வந்து பூதாகரமா அரசியலாக்கி வேற மாதிரி இந்த இது வந்து பொது இடங்களில் விவாதிப்பது என்பது சரியான ஒன்றாக இருக்காது. இந்தியாவை பொறுத்தவரை வருடத்திற்கு ஒரு தமிழ்நாட்டிலிருந்து பன்னெண்டாயிரம் கோடியிலிருந்து பதினஞ்சாயிரம் கோடி வரைக்கும் மருந்து ஏற்றுமதியில் வர்த்தகம் என்பது அந்த டிரான்சாக்சன் இருக்கு. பன்னெண்டாயிரத்திலிருந்து பதினஞ்சாயிரம் கோடிக்குள்ள மருந்துகள் வெளிநாடுகளுக்கு ஏறத்தாழ நூறு நாடுகளுக்கு தமிழ்நாட்டிலிருந்து மருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு மருந்து தயாரிக்கும் நிறுவனங்கள் இருக்கு. இந்த முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு நிறுவனங்கள்ல ஒரு நூறு கம்பெனியிலிருந்து மட்டுமே பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் கோடிக்கு வர்த்தகம் நடைபெறுகிறது. இது வந்து ஒரு அகில இந்திய அளவிலான பிரச்சனை. இது வேற நாடுகளோடும் சம்பந்தப்பட்டிருக்கிற ஒரு மருத்துவ மருத்துவ பிரச்சனை. இதை அரசியலாக்கி பொது விவாதங்களில் அதிகமாக விவாதிப்பது என்பது நாகரிகமாக இருக்காது என்பது எதிர்க்கட்சி தலைவர் புரிந்து கொள்ள வேண்டும்.